சாதி இரண்டொளி வேறில்லை இவ்வடி இடம்பெற்ற நூல். இதுக்கு வந்து ஆப்ஷன் என்னென்னா ஆன்சர் டி ஆத்திச்சூடி. ஸோ அடுத்தது திருக்குறளில் இடம்பெறாத தமிழ் சொற்கள் எவை? திருக்குறளில் இடம்பெறாத தமிழ் சொற்கள் எவை அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஆப்ஷன் வந்து ஆன்சர் டி, அதாவது கடவுளும் தமிழும் இந்த வார்த்தைகள் வந்து திருக்குறளில் இடம்பெறாத தமிழ் சொற்கள். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? உதயன குமார காவியம் சருக்கம் 6, நாலடியார் 12 இயல்கள், நாககுமார காவியம் சருக்கம் 6, மணிமேகலை காதைகள் 3. இதுக்கு விடை தெரியவில்லை. இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி நாலடியார் 12 இயல்கள் கிடையாது. சரி, அடுத்தது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இடம்பெற்ற நூல். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொன்றை வேந்தன். சரி, அடுத்தது தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது? இது திருக்குறளில் உள்ள கொஸ்டின் அப்படி தானே? ஸோ 95வது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஆராயமை ஐயப்படுத்துதல். ஐயப்படுதல் இது ரெண்டும் வந்து தீரா இடும்பை, அதாவது இந்த தீர்க்க முடியாத துன்பத்தை தரக்கூடியது. ஆராயம் ஒரு செயலை செய்கிறது, ஐயப்படுதல். சரியா? அடுத்தது 96வது வினா. 96வது வினா என்ன? திருக்குறளில் இடம்பெற்ற இரு மரங்கள் யாவை? ரெண்டு மரங்கள் யாவை அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ, என்னது ஏ, அதாவது பனையும் மூங்கிலும். திருக்குறள் இடம்பெற்ற இரு மரங்கள் என்னதுலாம்? பனையும் மூங்கிலும். 97வது கொஸ்டின் பாருங்கள். பழிபுரி காண்டம் ராவண காவியத்தில் எத்தனையாவது காண்டமாக இடம்பெற்றுள்ளது? பழிபுரி காண்டம் ராவணத்தில் வந்து காவியத்தில் எத்தனாவது காண்டம் இடம்பெற்றுள்ளது? 97க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 4வது காண்டம். அடுத்தது சரியானதை தேர்வு செய்க. ஆண்டாள் பாடியதாக திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்ற இரு தொகுதிகள் உள்ளன. திருப்பாவை 30 பாடல்களை கொண்டது, இது சரிதான். நாச்சியார் திருமொழி 140 பாடல்களை கொண்டது. ஆண்டாள் பெரியாரின் வளர்ப்புமகள் என்பர். இதில் சரி என்னன்னு பார்த்தீங்கன்னா 98க்கு ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. சரி, அடுத்தது 99வது கொஸ்டின் என்னென்னா யசோதரா காவியத்தினை இயற்றியவர். யசோதரா காவியத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 99க்கு answer option D. Option D வந்து ரெண்டாவது பேஜில் இருக்குது, பார்ப்போம்.
99க்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆசிரியர் யாரென தெரியவில்லை. அடுத்தது திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகைகள் மொத்தம் எத்தனை? இதுக்கு ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ, அதாவது 19 நெல் வகைகள். சரியா? அடுத்தது திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள திருப்பதிகங்களின் எண்ணிக்கை, இந்நூலில் பாடப்பட்டுள்ள சிவத்தலங்கள் எண்ணிக்கை. திருப்பதிகங்கள் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 101க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 51. சிவத்தலங்கள் 38. 102க்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, என்னன்னா சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ சொன்னது யார்? சிவவாக்கியார். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் சொன்னது யார்? பாம்பாட்டி சித்தர். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு சொன்னது யார்? பட்டினத்தார். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் சொன்னது வந்து அகத்தியர். சரி, அடுத்தது புறநானூரை முதன் முதலில் உவேசா பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு எது? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1894ல் புறநானூற்றை வந்து முதன் முதல்ல உவேசா பதிப்பித்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது திருக்குறளின் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்னது? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, பொருட்பாலில் வந்து 70 அதிகாரங்கள் இருக்குது. அடுத்தது உத்தரகாண்டத்தை பாடியவர் யார்? உத்தரகாண்டத்தை பாடியவர் ஒட்டக்கூத்தர். அடுத்தது கொடைமடம் படுதலல்லது படைமடம் படான் என்று புகழப்பட்ட அரசன். புகழப்பட்ட அரசன் வந்து பேகன். கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் என்று புகழப்பட்ட அரசன் யார்? பேகன். 106க்கு ஆப்ஷன் பி. சரி, அடுத்தது 107வது கொஸ்டின், தொல்காப்பியம் கூறும் அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணங்களுக்கு இலக்கியங்களாக திகழ்வது 8 தொகை நூல்கள். தொல்காப்பியம் கூறும் அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணங்களுக்கு இலக்கியங்களாக திகழ்வது 8 தொகை நூல்கள். 8 தொகை நூல்கள் இதெல்லாம் அகநானூறு, ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, குறுந்தொகை, வேறு என்னெல்லாம் வரும்? நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் இயற்றும் கலியொடு அகம்புறம் என இத்திரத்து 8 தொகை.
பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பின்வரும் கூற்றுகள் பாருங்க. புறநானூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பெருந்தேவனார் ஆவார். புறநானூற்றின் சில பாடல்களை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஆமாம். பரிபாடல் அகமும் புறமும் கலந்த நூலாகும். தற்பொழுது கிடைத்துள்ள பரிபாடல் புறப்பாடல்கள் மிகுதியாக உள்ளன. இவற்றுள் தவறானதை கண்டறிக. இவற்றுள் தவறானது என்ன அப்படின்னா 108க்கு ஆப்ஷன் டி. தற்பொழுது கிடைத்துள்ள பரிபாடல் புறப்பாடல்கள் மிகுதியாக உள்ளன. ஸோ ஆப்ஷன் டி வந்து எதுவும் இல்லை. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். 108க்கு ஆன்சர். இதில் வந்து தவறானது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 109 அதியமான் அரிய நெல்லிக்கனியை ஔவையாருக்கு தந்த செய்தியை அறிய உதவும் நூல். Option B Purananuru. 110 Peyanar. Peyanar எந்த இது எழுதியிருக்காரு? பேயனார் எழுதியது, இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பேயனார் எழுதியது முல்லை. ஓதலாந்தையார் எழுதியது பாலை. கபிலர் எழுதியது குறிஞ்சி. அம்மூவனார் எழுதியது அம்மூவனார் வந்து நெய்தல் நிலத்துக்குள்ள, ஓரம்போகியார் வந்து மருதம். ஐங்குறுநூற்றின் சரியான திணை வைப்பு முறையை கண்டுபிடி. சரியான திணை வைப்பு முறை என்னது? 111க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. இல்லறவியல் திருக்குறளின் எந்த பிரிவில் அமைந்துள்ளது? 112க்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறத்துப்பால். தென்தமிழ் தெய்வ பரணி என கலிங்கத்து பரணியை போற்றியவர். 113க்கு ஆப்ஷன் டி ஒட்டக்கூத்தர். 114 பாருங்க. கம்பராமாயணம், படலம், சிலப்பதிகாரம், காதை. கம்பராமாயணம், படலம். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பியும் சியும் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பார்த்துடலாம். 114க்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கம்பராமாயணம், படலம், சிலப்பதிகாரம், காதை, சீவக சிந்தாமணி, இலம்பகம், கலிங்கத்து பரணி, தாழிசை. சரியா?
அடுத்தது 115வது கொஸ்டின். ஸோ இந்த கொஷினில் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் வந்து மறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஷினுக்கு போயிடலாம். 116. முதன் முதலில் திருக்குறளை மத்திய நிதி அறிக்கையில் பயன்படுத்தியவர் யார்? இதுதான் வந்து கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் பி, பி சிதம்பரம். அடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கு மரமிகு தன்று என்று மகளிரும் வீரத்தில் சிறந்து விளங்கியதை கூறும் நூல். 117க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூதின் முல்லை. மையுறு படிவத்து வானவர் முதலா எவ்வகை யுறலும் உவமங்காட்டி என ஓவியத்தின் சிறப்பை கூறும் நூல். 118க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மணிமேகலை. 119 பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து விடையளிக்கவும். இன்று சிற்றிலக்கியங்களாக கருதப்படும் நூல்கள் ஒரு காலத்தில் பெருங்காப்பியங்களின் உறுப்புகளாக இருந்தவை ஆகும். பாட்டியல் நூல்கள் சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை விளக்குகின்றன. வீரமாமுனிவர் தனது சதுரகராதியில் பிரபந்தம் 96 என கூறி அவற்றின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். இதில் வந்து எதெல்லாம் சரி, எதெல்லாம் தப்பு, இல்லை எது மட்டும் சரி அப்படின்னு நம்ம சொல்லணும். 119க்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. உத்தரகாண்டத்தை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். கரெக்டு. உத்தரகாண்டம் கம்பராமாயணத்தின் 7ஆம் காண்டமாக கருதப்படுகிறது. இதுவும் சரி. அப்போது ஆன்சர் வந்து பி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு TNPSC video upload பண்ணுறோம். ஸோ சிம்பிளாக வந்து கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதோட ஆன்சர் மட்டும் எக்ஸ்பிளைன் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.